Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக எக்கச்சக்கமான மருத்துவ விஷயங்களை பார்த்துட்ருக்குறோம். நிறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு சேனலாக நம்மளுடைய சேனல் இருந்துகிட்ருக்கு. குறிப்பாக ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய தாம்பத்தியம் தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முழு தீர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக நம்மளுடைய சேனல் இருந்துகிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவில் உங்களுக்கு நீடித்த இல்லற நேரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்போடு தான் நான் வந்திருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு எல்லாத்துலேயுமே பரபரப்பு, எல்லாத்துலேயுமே அவசரம், உடனே எல்லாம் நடக்க வேண்டும்ங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இதுதான் பெரிய ஏமாற்றத்துக்கும் வழிவகுக்கிற ஒரு விஷயமா அமையுது. நிறைய ஆண்கள் வந்து நாம பார்க்கும்போது கேட்கிற விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி நாங்க இல்லறத்துல ஈடுபடும் பொழுது எங்களுக்கு ஒரு முழு திருப்தி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இல்லறத்துல ஈடுபடுறாங்க, ஆனா அதுல ஒரு முழு திருப்தி அவங்க அடையறதில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எதனால அப்படின்னா, இதை நாம ரியல் லைஃப்லேருந்து கொஞ்சம் இமேஜின் லைஃப்குள்ள போகலாம். இப்போ உங்களுக்கு நான் ஒரு பிரியாணி தரேன், நீங்கள் சாப்பிட்றீங்க, ருசியாக சாப்பிடுவீங்க, டேஸ்ட்டாக சாப்பிடுவீங்க. ஒரு நாள் திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக சாப்பிடுவீங்க. ரெண்டாவது நாள் பிரியாணி தரேன், கண்டிப்பாக அந்த ரெண்டாவது நாள் பிரியாணியும் ஓரளவுக்கு திருப்தியாக சாப்பிடுவீங்க. மூணாவது நாள் பிரியாணி கொடுத்தா கொஞ்சம் முகசுளிப்போட அந்த பிரியாணி சாப்பிடுவீங்க. நாலாவது நாள் பிரியாணி கொடுத்தா கண்டிப்பாக இல்லைப்பா வேணாம், வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. இதை அப்படியே ரியல் லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. உங்களுடைய மனம் தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருந்தால் அதுக்கு சோர்வாகும், அதுக்கு சலுப்பு தட்டும். இது இயல்பு, இது மனிதனின் இயல்பு, மனிதனின் சாதாரண மனநிலை. அதுலதான் ஒரு ஒரு சின்ன தியரி ஒன்று இருக்கு. என்னன்னா, ஒரு மனிதன் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் உறவு வைத்து கொண்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவன் சொல்றான். எல்லாம் ஆச்சரியப்பட்டு போறாங்க, எப்படிங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வந்து ஒரு மனிதனால உறவு வச்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டா அவன் சொல்றான், தினமும் வெவ்வேறு நபர்களோடு முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் நான் உறவு வைத்து கொண்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். இதனால என்ன ஒண்ணு, இது நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, மனிதனின் மனநிலை மாற்றத்திற்கு உட்பட்டது. ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப அந்த மனிதன் செய்யும் பொழுது ஒரு சலிப்பு ஏற்படும். திருமண வாழ்வையும் அதோடு தான் ஒட்டி இருக்கும். ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்னு அன்னைக்கே பெரியவங்க வந்து சொல்லி வச்ச விஷயம். அதாவது தொடர்ச்சியா ஒரு விஷயத்த ஒரே மாதிரி செய்யும் போது சலிப்பு தட்டும். அதனாலதான் வாக்ஷாயனர் அன்னைக்கே இந்த உறவு வச்சு கொள்ளும் பொழுது பல்வேறு விதமான யுக்திகளை பயன்படுத்துங்கள், பல்வேறு விதமான பொசிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நிலைகளை யூஸ் பண்ணுங்க, ஒரே மாதிரி ஈடுபடாதீங்கன்ட்டு வாக்ஷாயனர் அப்பயே சொல்லி வச்சாரு. அது எப்படி ஈடுபடணும் என்னங்கிறத பார்த்தீங்கன்னா இனிவரும் வீடியோக்களை நாங்கள் சொல்லுவோம், ஒன்றா சொல்லிக்கிட்டு வருவோம். புதுசு புதுசான விஷயங்களை உடலுக்கும் மனதுக்கும் கொடுங்க. அப்போதான் திருப்திகரமான இல்லறம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும், லைஃப் லாங் இருக்கும். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, மனிதனின் மனநிலையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் உங்கள் கணவன் மனைவி இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் மந்த்லி ரெண்டு டைம் ஆவது எங்கேயாவது போங்க, வெளியில் போங்க, ஒரு ஒரு சினிமா பார்க்க போங்க, பார்க்குக்கு போங்க, கோயிலுக்கு போங்க, எங்கனாலும் போயிட்டு வாங்க. உங்களோட அன்பை பரிமாறிக்கோங்க. நீங்கள் அவங்கள கேர் பண்ணுங்க, அவங்க உங்களை கேர் பண்ணுங்க. புதுசு புதுசாக ஒரு செடியில் ஒரு பூ பூத்துச்சுன்னா அது ரெண்டு நாளைக்கு தான் இருக்கும், ரெண்டு நாள் மூணு நாள் தான் அந்த பூ இருக்கும், அதுக்கப்புறம் உதிர்ந்துடும், அதுக்கப்புறம் இன்னொரு பூ பூக்கும். அந்த மாதிரி தான் லைஃபும். டெய்லி பூவை பூக்க வச்சுக்கிட்டே இருக்கணும், புது புது அனுபவங்களை விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஆண்கள் தான் தலையீடு பண்ணணும். இந்த விஷயம் எல்லாத்துக்குமே ஆண்கள் தான் தலையீடு பண்ணணும். ஏங்க ஆண்கள் தலையீடு பண்ணணும்? ஏன் இதுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் தலையீடு பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டா, ஆண் என்பவன் வண்டு போன்றவன், பெண் என்பவள் பூ போன்றவள். பூவை தேடி தான் வண்டு வரும், வண்டை தேடி என்னைக்கும் பூ போகாது. அடுத்த விஷயம் என்னன்னா, இந்த இல்லறத்தில் ஆண் தான் இயக்குபவன், பெண் என்பவள் அந்த இல்லறத்திற்கு அந்த கலவிங்கிற விஷயத்துக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்பவள். சரிங்களா?
அதனால் ஆண்களினுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் அந்த இல்லற வாழ்க்கையில் மெயின். தொண்ணூறு சதவீதம் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் தான். பெண்கள் என்ன செய்யலாம்னா தன்னை கொஞ்சம் கவர்ச்சியாக்கிக்கலாம். உங்களோட கணவனுக்கு ஏற்றது போலான ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்திக்கலாம். உடையலையாகட்டும் உடம்பலையாகட்டும். ஏன்னா பல பெண்கள் திருமணத்துக்கு அப்புறம் தன்னை கேர் பண்ணிக்கிறதில்ல. குடும்பத்துக்காகவே அல்லது குழந்தைகளுக்காகவே நேரத்தை செலவீடு பண்ணுறாங்க. அவங்களுக்காக நேரத்தை செலவீடு பண்ணுறதில்ல. அவங்களுடைய லைஃப்பை பற்றி பெருசாக கவலைப்படுறதில்ல. இதனுடைய பிரதிபலிப்பாக உடல் பருமனாகும், உடலில் சில உபாதைகள் வரும். இது வந்து ஒரு இல்லறத்திற்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஒரு கவர்ச்சியான தோற்றம் இருக்காது. நான் என்ன சொல்கிறேன்னா, என்னதான் மனசு அழகு அப்படின்னாலும் மனசுனோட அழகு தான் பார்க்க பார்க்கணும், உடல் அழகை பார்க்கக்கூடாதுன்னு நாம் சும்மா டைலாக் சொன்னாலும் ஒருத்தரை பார்த்த உடனே அப்பியரன்ஸ் தான் நம்மளும் ஃபஸ்ட்டு அவங்க மேலே நம்மளுக்கு பிடிக்குமா பிடிக்காதாங்கிற ஒரு திங்கிங்கை வர வைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உடம்பு ஃபிட்டாக வச்சுக்கிட்டிங்கனாவே அழகாக இருப்பீங்க. உடம்பை நல்லா ஃபிட்டாக வச்சுக்கிட்டிங்கனாவே அழகாக இருப்பீங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? தினம் நாற்பத்தைந்து நிமிடங்கள் பெண்கள் நடக்க வேண்டும். தினம் முப்பது நிமிடங்கள் ஆண்கள் நடக்க வேண்டும். இதை ஒரு ரெகுலராக வச்சுக்கிட்டிங்கன்னா உடம்பு பெருசாக போடவே போடாது. உடல் எந்த ரேஞ்சில் இருக்கணுமோ அந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த உடல் வாகு தான் ஒரு கவர்ச்சி ஏற்படுத்தும். அதே மாதிரி பேசுகிற விஷயங்கள் அன்பாக கணவன்கிட்ட பேசலாம். இன்னைக்கு பல பெண்கள் வந்து கணவன்கிட்ட அன்பாக பேசுகிறாங்களான்னா ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஆண்களினுடைய ஆண்மையை நீங்கள் புகழ்கிற மாதிரி சில விஷயங்களை செஞ்சீங்கன்னா ஆண்கள் உங்களுக்கு அடிமை. இதுதான் ஆண்களோட பலகீனம். ஆண்களோட ஆண்மையை புகழுங்க, சரிங்களா? அவங்க பார்த்துக்கிற அந்த ஒரு கேரிங்கை புகழுங்க. அவங்க இல்லறத்தில் ஈடுபடும் போது நல்லா பேசுங்க, எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் உங்கள் காதலை வெளிப்படுத்துங்க. இதெல்லாம் வந்து இருவருக்குமான பரஸ்பர அந்யூன்யத்தை அதிகரிக்கும். பல ஆண்கள் வந்து செய்கிற தவறு என்னன்னா, இல்லறம் முடிந்தவுடன் அவர்களுடைய மனைவியிடம் நேரத்தை செலவிடுவது இல்லை. இல்லறம் முடிஞ்ச வேட்டி ஒன்று ஆண்கள் தூங்கிடுவாங்க, இல்லை அடுத்த வேலை பார்க்க போயிடுவாங்க. இதுதான் நடக்குது இல்லறம் முடிஞ்ச வேட்டியே. இது பெண்கள் விரும்புறது இல்லை. பெண்கள் ஆண்கள் பெண்களிடம் ஆண்கள் வெளிப்படையாக பேசுறத விரும்புகிறாங்க, இல்லற முடிந்த வேட்டி பேசுறத விரும்புகிறாங்க, காதலாக பேசுறத விரும்புகிறாங்க, சில்மிஷமாக பேசுறத விரும்புகிறாங்க. இதெல்லாம் கணவன் செய்ய வேண்டும், சரிங்களா? ஸோ அதனால் புது புது சிந்தனைகள், புது புது யுக்திகள், புது புது நிலைகள் ஆகியவற்றை செய்து நீங்கள் இல்லறத்தில் நல்லறமாக ஈடுபடணும்னு நான் சொல்லிக்கிறேன். அதே நேரத்தில் வாக்ஷாயனரினுடைய கூற்றின்படி ஒரு ஆண் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து உச்சத்தை முதல்ல அடைய வைக்கணும். ஃபஸ்ட்டு பெண் தான் உச்சத்தை அடையணும், அப்புறம் தான் ஆண் உச்சத்தை அடையணும். ஏன்னா இந்த நேரம் அப்படின்னு இப்போ நமக்கு நம்ம பார்த்தோம்னா ஒரு பெண் உச்சத்தை அடைய குறைஞ்சது பத்திலிருந்து பதினான்கு நிமிடங்கள் தேவைப்படும். அதுவே ஒரு ஆண் உச்சத்தை அடைய ஒரு நிமிஷம் ஆகலாம், ரெண்டு நிமிஷம் ஆகலாம், அஞ்சு நிமிஷம் ஆகலாம். சீக்கிரம் சீக்கிரம் வரவங்களுக்கு சீக்கிரம் வந்துடும், சீக்கிரம் வரலன்னா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதுக்குள்ளேயே அந்த ஆண் உச்சத்தை அடைஞ்சிருவான். ஆனால் ஒரு பெண் உச்சத்தை அடைய பத்திலிருந்து பதினான்கு நிமிடங்கள் தேவைப்படுற காரணத்தினாலே கண்டிப்பாலும் பெண்ணை தான் முதல்ல நீங்கள் உச்சத்தை அடையணும், அடைய வைக்கணும். பெண்ணினுடைய யோனியில் முதல் ரெண்டு இன்ச் அளவுக்கு உணர்வு நரம்புகள் இருக்கு. இது ஒரு உதாரணத்துக்கு பாட்டியினோட சுருக்கு பைய ஒரு எக்ஸாம்பிளாக நீங்கள் வச்சுக்கலாம். பாட்டியினோட சுருக்கு பையில மேலே பார்த்தீங்கன்னா நாட் இருக்கும், அதுதான் அந்த உணர்வு நரம்புகள். அதுக்கு கீழே ஒன்றுமே இல்லை. ஸோ முதல்ல ரெண்டு இன்ச் அளவுக்கு அவங்கள நீங்கள் தூண்டணும். அதுக்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்குது. உறுப்பால் தூண்டலாம், கையால் தூண்டலாம், நாவால் தூண்டுவது. இது ஒரு பத்துலேருந்து பதினாலு நிமிடங்கள் தொடர்ச்சியாக அவங்களை வந்து தூண்டும் பொழுது அவர்கள் உச்சத்தை அடைந்து விடுவார்கள். அதன் பிறகு நீங்கள் உச்சத்தை அடைஞ்சிருங்க. சில பேர் கேட்கலாம், இப்போ நான் அவங்க உச்சத்தை அடைஞ்சிட்டாங்க, மறுமுறை நான் உச்சத்தை அடையும் போது அவங்க அதே உணர்வோடு இருப்பாங்கன்னா கண்டிப்பாக பெண்கள் அதே உணர்வோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆணால் ஒரு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை இவ்வளோதான் உச்சத்தை அடைய முடியும். அதிகபட்சமாக மூணு முறை. மூணு முறைங்கிறது நாட் ரொம்ப இம்பாசிபிள், ரொம்ப கஷ்டம். அப்படியே இருந்தாலும் ரெகுலராக இருக்க முடியாது. ஒரு முறை ரெண்டு முறை அவ்வளோதான். ஆனால் ஒரு பெண்ணால் ஒரு நாளைக்கு பல முறை உச்சத்தை அடைய முடியும். ரெண்டாவது ஒரு முறை உச்சத்தை அடைஞ்சாங்கன்னா அடுத்த சில நிமிடங்களிலேயே மற்றொரு உச்சத்தை அடைவதற்கு அவர்கள் தயாராகி விடுவார்கள். ஸோ அதனால் அவங்களுக்கு உச்சமடைகிற நேரமும் அதிகம். அதே நேரத்தில் அவர்கள் உச்சத்தை நிறைய முறை அடைவாங்கங்கிறதுனால ஆண்கள் முதல்ல அவங்கள திருப்திப்படுத்திட்டு நீங்கள் திருப்தி ஆனீங்கன்னா அது இன்னும் நல்ல ப்ளஷராக இருக்கும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த உச்சம்ங்கிற கான்செப்டே பெண்களுக்கு இருக்காங்கிறதே தெரியாது. ஆண்களுக்கு மட்டும்தான் உச்சம் இருக்கும் உச்சம். ஏன்னா ஆண்கள் ஈடுபடுவாங்க, ஆண்களுக்கு அந்த திரவம் வெளியேறிடுச்சுன்னா உச்சத்தை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு அவங்க நினச்சிக்குவாங்க. பெண்களுக்கு இந்த உச்சம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கா, அவங்க அந்த உச்சத்தை அடைவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமே இப்போதான் பல பேருக்கு தெரியுது. இன்னைக்கு இந்த அறிவியல் உலகத்துல தான் பல டாக்டர்ஸ் சொல்றாங்க, பல இப்படிலாம் இருக்குதுன்னு பெண்களுக்கே இப்பதான் தெரியுது.
ஏன்னா ஒரு ரிப்போர்ட் படி எழுபது சதவீத பெண்கள் அந்த உச்சத்தையே அடைஞ்சதில்லை அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் இருக்குது அந்த காலத்தில். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லா பெண்களுக்குமே தெரியுது இப்படி தான் கான்செப்ட் அப்படின்ட்டு. பெண்களை திருப்திப்படுத்துவது ஆண்களினுடைய கடமையாக இன்று மாறிவிட்டது. ஆப்ஷனல்லாம் கிடையாது. இப்போ நீ இல்லறத்தில் திருப்தி அடைஞ்சனா நானும் திருப்தி அடையணும், என்ன திருப்தி அடைய வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய கடமை என்று இன்று சொல்லும் அளவிற்கு ஆணுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த இல்லறத்தில் அதிகமாயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு மலடுங்கிற பிரச்சனை ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாயிடுச்சு. அது அது ரொம்ப ஒரு பெரிய பயங்கரமான ஒரு விஷயம். அதாவது ஒரு ஆண் ஆணுடைய அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா அங்கே இல்லறமே நடத்த முடியாது, சரிங்களா? இந்த ஆண் மலடு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இப்போ ஒரு பெண் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்னொரு பெண்ணு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எத்தனை குழந்தை வேணாலும் பெற்றுக்கலாம். அந்த காலத்துல பத்து குழந்தை பெற்றவங்களாங்கிறாங்க, பத்து குழந்தை பதினஞ்சு குழந்தை பெற்றவங்களா இருக்கிறாங்க. ஸோ பெண்களுக்கு நிறைய அந் அந்த ஒரு குழந்தையை ஈனக்கூடிய அந்த ஒரு திறமை திறன் அதிகம். ஆனால் ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முறை செலுத்துவாங்க, அதுக்கடுத்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களுடைய உடல்வாகு நல்லா இருந்தால் தான் அடுத்த குழந்தைய அவங்களால கொடுக்க முடியும். சில பேருக்கு வந்து உடம்பு வந்து இதாகிடுது, இப்போ சக்கரை பிரச்சனை இருக்குது, பிபி பிரச்சனை இருக்குது, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, உடல் ஒத்துழைக்கலனாலும் ப்ளஸ் குடிப்பழக்கம் இந்த மாதிரியான ப மத போதை பழக்கங்கள்னாலையும் அவங்களுக்கு சீக்கிரமாக அந்த ம அந்த மலடு பிரச்சனை வந்துடும். ஸோ இது அதனால் ஒரு பெண் மலடாக இருப்பதை காட்டிலும் ஒரு ஆண் மலடாகிட்டார் அப்படின்னு சொன்னால் அது வேகமாக மனித குலத்தின் அழிவை நோக்கி இழுத்து செல்லும். இப்போ பாருங்க, ரீசெண்டாக நிறைய நியூஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு, ஆண் இனமே அழிய போகுது, ஆண் மலடும் அது அதிகமாகிக்கிட்டு இருக்குது, ஆண்களுக்குன்னு அந்த ஆண்மைங்கிற ஒரு விஷயமே இல்லை அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்கணும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா மெயினாக நான் சொல்றது உணவு பழக்க வழக்கங்க. உணவு பழக்க வழக்கத்தை ஆண்கள் வந்து பெருசாக கவனிக்கிறது இல்லை. ஏன்னா வெளியே போகிறாங்க, வேலை செய்கிறாங்க, ஆனால் அங்கே என்ன சாப்பிட்றாங்கங்கிறதே அவங்களுக்கு தெரியறதில்ல. நம்மளோட ஃபுட்டு மாதிரி ஒரு ஒரு இயற்கையான ஃபுட்டு எங்கேயுமே கிடையாது. அது நம்ம ஃபுட்டையே குறை சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சாப்பாடு அழகான ஒரு கார்போஹைட்ரேட், அதுக்கு மேலே ஊற்றுற பருப்பு அழகான ஒரு புரோட்டீன், ஒரு ஊறுகாய் அயோடின், நெய் நெய் ஊற்றுறோம் கொலஸ்ட்ராலு, சரிங்களா, ஒரு பொரியல், அதாவது காய்கறி பொரியல் வைக்கிறோம், விட்டமின்ஸ்.
அழகான ஒரு உணவு பழக்க வழக்கம் நம்மளுது. என்னைக்கு நம்ம ஆளுக வந்து துரித உணவுகளை உள்ள தள்ளனாங்களோ, ப்ளஸ் இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க. ரீசெண்டாக ஒருத்தரை பார்த்தேன், அவர் வந்து எல்லாமே ஃபாரின்ல சாப்பிட்றதையே சாப்பிட்டுட்டு இருக்கிறார். நல்லா பச்சை பச்சையாக சாப்பிட்றார். ஏங்கன்னா அப்படி சாப்பிட்டா எனக்கு உடம்பு கெடுதல், அதை தாங்க காலங்காலமாக சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு. அதனால் நம்மளோட உணவு பழக்கம் வந்து ஒரு அருமையான உணவு பழக்கம். சோறு, குழம்பு, ரசம், பொரியல், ஊறுகாய், வடை, இதெல்லாம் எல்லாத்துலேயுமே சத்துக்கள் இருக்கு. நம்ம உணவு பழக்கத்தை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்கன்னாவே அருமையான அளவுக்கு உடல் வந்து பலமடையும். இதை இன்னைக்கு யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. துரித உணவுகள் மிட் நைட்டில் சாப்பிட்றது, சாப்பிட்ற உணவுகளில் ஓவர் ஸ்பைசி, சால்ட் அதிகம், எண்ணெய் அதிகம், இதெல்லாம் போய் மலடு பிரச்சனையை ஆண்களுக்கு ஏற்படுத்துறது. இன்னொன்று தூக்கம். தூக்கம் இல்லை என்றால் கண்டிப்பாலும் உயிரணுக்களின் திறன் குறையும், இல்லறத்தில் இன்ட்ரெஸ்ட் குறையும், உங்களோட மூளையுடைய இயக்கமே கொஞ்சம் சோர்வடையும். தூக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு நாளைக்கு ஆறிலிருந்து எட்டு மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் இம்பார்ட்டன்ட். ஆழ்ந்த தூக்கம் ஆறிலிருந்து எட்டு மணி நேரம். அந்த தூக்கம் கெட்டுச்சு அப்படின்னா உடல் பல அளவில் பலகீனமடையும், உடல் பல வகையில் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதில் ஒன்று முக்கியமான ஒரு விஷயந்தான் இந்த இல்லறத்தில் அதை அஃபெக்ட் பண்ணும். ப்ளஸ் ஆண்கள் வந்து டெய்லி மூணு பேரிச்சம்பழம் சாப்பிடணும். டெய்லி மூணு பேரிச்சம்பழம். இரவில் சாப்பிட வேண்டாம். இரவில் பேரிச்சம்பழம் சாப்பிட்டா சளி தொந்தரவு வர வாய்ப்புகள் இருக்குது. காலையிலையோ மதியத்துலையோ மூணு பேரிச்சம்பழம் அப்படியே அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிடுங்க. டெய்லி மூணு பேரிச்சம்பழம். திருமணமான ஆண்களும் சரி, திருமணம் ஆக போகிற ஆண்களும் சரி, இப்போ நீங்கள் ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். டெய்லி மூணு பேரிச்சம்பழம். இது நல்ல உடலுக்கு வலிமையை கொடுக்கும், உயிரணுக்களுடைய எண்ணிக்கையை நல்லா அதிகரிப்பு பண்ணும், நல்லா ஒரு உடல் புஷ்டி பலத்தை கொடுக்கும், நீண்ட நேர இல்லறத்துக்கு வழிவகுக்கும், உங்களுடைய உறுப்பின் எழுச்சியை அதிகப்படுத்தும், நீண்ட நேரம் அந்த உறுப்பு நிற்கிறதுக்கு வழிவகை. சில பேர் வந்து ஈடுபட்டு இருக்கும்போது சின்னதாயிடுதுங்க, அப்புறமேட்டு நீளமாகுது, இப்படிங்கிற கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இந்த கம்ப்ளைண்ட்லாம் தீரும். திருப்திகரமான ஒரு இல்லறத்திற்கு தினம் ஒரு மூணு பேரிச்சம்பழம் ஆண்கள் சாப்பிட்றது. அதாவது இந்த கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜில் சாப்பிட்லாம், கல்யாணமாகி ஒரு ஆறு மாதம் சாப்பிடலாம், தப்பு இல்லை, நல்லா சாப்பிடலாம். அருமையான ரிசல்ட்டு கொடுக்கும். உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் நல்லா கிடைக்கிறதுக்கு இது நல்ல வகையில் வழிவகையாக இருக்கும். இது இல்லாமல் ஆண்கள் வந்து அவங்களுடைய உறுப்பை பற்றின சில கவலைகளும் பட்டுட்டு இருக்கிறீங்க. பல ஆண்கள் நம்மக்கிட்ட சொல்கிறது உறுப்பு சின்னதாக இருக்குது, உறுப்பு சின்னதாக இருக்குது, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, பெருசாகிறதுக்கு சொல்யூஷன் இருக்கா? ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறீங்க உறுப்பு வந்து பெருசாக முடியாது, அது இருக்கிற சைஸ் தான், அதனுடைய தளர்வுகளை நீக்க வேணால் எண்ணெய்கள் இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, ரைட், ஓகே. பட் ஏதாவது வேறு ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னா, உறுப்பை வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெரிது பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் இருக்குது, அதை ஆரஞ்சு பழமாக்கலாம். நாம் சொல்கிற டிப்ஸ் பயன்படுத்தி தாராளமாக ஆக்கலாம். ஆனால் அதே எலுமிச்சம்பழத்தை பூசணிக்காய் ஆக்க முடியாது. அப்படி பூசணிக்காய் ஆக்கணும்னா அறுவை சிகிச்சை தான் பண்ணணும். இந்த அறுவை சிகிச்சை இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் ஆனால் செய்யக்கூடாது. இதை வந்து மருத்துவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. சில இடங்களில் அது சில காரணங்களால் மருத்துவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் உறுப்பு நீளத்துக்கு அறுவை சிகிச்சை பண்ணுறதுங்கிறது பலவிதமான ஸ்டேஜ் தாண்டி தான் அதுக்கான ஒப்புதல் வரும். ஸோ அந்த ஆப்ஷன்லேயே விட்டுருங்க. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீட்டுத்தல் பயிற்சி அப்படின்னு அதை பேர் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிவைஸ் ஆக்சுவலாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இது பேர் பினைல் எக்ஸ்டென்ஷன் டிவைசஸ் அப்படின்ட்டு இதுக்கு பேர். நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கூட அதுக்கு கிடைக்கும். இது நீட்டிப்பு பண்ணலாம், இழுத்து டெய்லி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அதை அந்த மிஷின் இழுக்கிற மாதிரி இருக்கும். இது மூலமாக ஒரு அரை இன்ச்சில் இருந்து ஒன்று அல்லது ஒன்றரை இன்ச் அளவுக்கு பெருசாகிறதா சில ஸ்டடீஸ் சொல்கிறாங்க. பட்டு உறுதியான எந்தவித ஆதாரமும் இல்லை. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் நல்லா இருக்குது. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம நாட்டில் அதிகமாக புழக்கத்தில் இல்லை. இதனுடைய ரிசல்ட் ரொம்ப கம்மி, அரை இன்ச் ஒரு இன்ச் இவ்வளோதான். ஸோ பெரிய அளவுக்கு நீங்கள் அதான் சொன்னேன், எலுமிச்சங்காய பூசணிக்காய் ஆக்கிறதுக்கு வழிகள் இருக்கான்னா ஒன்றே ஒன்று அறுவை சிகிச்சை, அதுவும் காம்ப்ளிகேட்டட் செய்யக்கூடாதுன்னு தான் நாம் சொல்லுவோம். முடியும், அதாவது மருத்துவரின் பரிந்துரையின்படி இது உங்க, அதாவது சில சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிறுத்த உறுப்புன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். அது வந்து பிறவி குறைபாடு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நார்மலாக இருக்கிற பீப்புள்ஸ்க்கு அதெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி எழுச்சி நிலையில் உங்களுடைய உறுப்பு மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே அதுவே போதும். அதுவே திருப்திகரமான இல்லறத்தை உங்களுக்கு கொடுக்கும். எந்த சைஸில் இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு அது பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுங்கிறது தான் முக்கியம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அதனால் நீங்கள் உறுப்பை பெருசு பண்ணுறதுக்கு பின்னாடி போகாமல் எப்படி எப்படிலாம் உங்களுடைய மனைவியை புற விளையாட்டுகளின் மூலம், ஃபோர் பிளேன் அதுக்கு பேர், புற விளையாட்டுகள், புற சில்மிஷங்கள், இதன் மூலமாக அவங்களை எப்படி சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்னு யோசிங்க. புதுசு புதுசான அனுபவங்களை அவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம், உங்களுடைய காதலை எப்படி புதுசு புதுசாக வெளிப்படுத்தலாங்கிறத யோசிங்க. அதனால் இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்க அப்படிங்கிற பழமொழி இந்த விஷயத்துக்கும் பொருந்தும். சரிங்களா? உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுவே சிறப்பான இல்லறத்திற்கு கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.